நண்பர்களே வணக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா இந்த நேரத்துல உங்க எல்லாருக்கும் தெரியும், பல பெற்றோர்கள் பல மாணவர்கள் நம்ம டாக்டர் ஆயிட மாட்டோமா, கவுன்சிலிங் ஆரம்பிக்க போது நம்ம எதை தேர்ந்தெடுக்கலாம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல Arappor Iyakkam தமிழ்நாடு அரசு கிட்ட உண்மையிலேயே Bachelor of Naturopathy and Yogic Sciences அது ஒரு டாக்டருக்கான கோர்ஸ் தானா, அதற்கான லீகாலிட்டி இருக்கா, அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தெல்ல தெளிவா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவர்கள் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கான கிளாரிபிகேஷனை கேட்கும் வீடியோ தான் இது. சில மாதங்களுக்கு முன்பாக Arappor Iyakkam Bachelor of Naturopathy and Yogic Sciences துறையில நடக்கக்கூடிய பல முறைகேடுகள் சம்பந்தமா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதற்கு பிறகு, அந்த புகார் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு பலர் எங்களை அணுகி மேலும் நிறைய தகவல்களை இந்த துறையை பத்தி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்பொழுதுதான் எங்களுக்கு இன்னும் பல தகவல்கள் வந்து இந்த வீடியோல நாம உங்க முன்னாடி, மக்கள் முன்னாடி, அரசாங்கம் முன்னாடி இந்த கேள்விகளாக முன்வைக்கிறோம். Bachelor of Naturopathy and Yogic சயின்சஸை சுற்றியுள்ள அந்த குழப்பங்களை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியும் தமிழ்நாடு அரசாங்கமும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெளிவாக விளக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை சுற்றியுள்ள குழப்பங்களை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு மிக மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது யார் டாக்டர். உங்க எல்லாருக்கும் தெரியும், எஜுகேஷன் இந்தியால ஒரு கன்கரண்ட் சப்ஜெக்ட். இந்தியாவில ஒரு மாணவர் மருத்துவர் ஆக வேண்டும் என்றால் அவர் இந்திய சட்டத்தின் கீழே ஏதாவது ஒரு மருத்துவ சட்டத்தின் கீழே அவர் மருத்துவத்திற்கான படிப்பை படித்திருக்க வேண்டும். அப்ப இந்தியால என்னென்ன சட்டங்கள் மருத்துவத்திற்காக இருக்கிறது, மருத்துவ படிப்பிற்காக இருக்கிறது? நம்பர் ஒன், உங்க எல்லாருக்கும் தெரியும், அலோபதி எம்பிபிஎஸ்க்கான டாக்டர் நீங்க ஆகணும் அப்படின்னு சொன்னா National Medical Commission Act two thousand nineteen, இதுக்கு முன்னாடி ஐஎம்சி ஆக்ட்னு இருந்தது, உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த சட்டத்தின் கீழே வரக்கூடிய எம்பிபிஎஸ் போன்ற படிப்புகளை நீங்கள் படித்தால் நீங்கள் டாக்டர் ஆகலாம். இரண்டாவது, National Commission for Indian System of Medicine Act twenty twenty. இதற்கு முன்பாக இந்த சட்டம் Indian Medical Central Council Act nineteen seventy என்று இருந்தது. இதற்கு கீழே தான் என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, சௌகாரிக்பா இது போன்ற படிப்புகள்.
இது போன்ற பிரிவுகள் இந்த சட்டத்தில் வருகிறது. இதன்படி இது இந்திய மருத்துவம், இந்தியன் மெடிசன் அப்படிங்கிறது இந்திய மருத்துவம். ஸோ இதன் கீழ் இந்த படிப்புகள் எல்லாம் நீங்கள் படிக்க முடியும். சித்தா டாக்டர் ஆகலாம், ஆயுர்வேதா டாக்டர் ஆகலாம். மூன்றாவது சட்டம் National Commission for Homeopathy Act twenty twenty. இது முன்பாக Homeopathy Central Council Act nineteen seventy three என்று இருந்தது. ஸோ இதன்படி இதற்கு கீழ் வரக்கூடிய ஹோமியோபதி படிப்பை நீங்கள் அதற்கான டாக்டர் படிப்பை படித்து நீங்கள் டாக்டர் ஆகலாம். அப்போ இந்த மூன்று சட்டத்தின் கீழ் வரக்கூடிய படிப்புகளை படித்து அதுல வரக்கூடிய என்ட்ரி எக்ஸாம், எக்ஸிட் எக்ஸாம் எல்லாம் கிளியர் செய்து இந்த சட்டத்தின் கீழ் வரையறுக்கப்பட்டுள்ள விதிகள் படி அதுல இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் படி ஒருவர் ரெஜிஸ்டர் செய்து டாக்டர் ஆகலாம். நண்பர்களே, மருத்துவ படிப்பிற்காக இருக்கக்கூடிய இந்த மூன்று மத்திய அரசாங்க சட்டங்களிலும் நேச்சுரோபதி அண்ட் யோகிக் சயின்சஸ் என்ற வார்த்தையே இல்லை. அப்போ இதுதான் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கிட்ட வைக்கக்கூடிய மிக மிக முக்கியமான முதல் கேள்வி. எந்த சட்டத்தின் கீழ் Bachelor of Naturopathy and Yogic Sciences, அதாவது எந்த மத்திய அரசாங்கத்தின் சட்டத்தின் கீழ் இந்த Bachelor of Naturopathy and Yogic Sciences நீங்கள் நடத்துகிறீர்கள்? இந்த மூன்று சட்டங்கள் வெறும் சட்டம் மட்டுமல்ல, அதற்கு கீழே ரொம்ப தெளிவாக அது ஒரு கமிஷனாக, அதற்கு கீழே பல ஃபங்க்ஷனாலிட்டிஸோட எப்படியெல்லாம் ஒரு டாக்டர் மருத்துவம் சம்பந்தமான படிப்பு, அது முடித்த பிறகு அதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன், இது எல்லா விஷயங்களும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமா இந்த சட்டத்தின் கீழே Ethics and Medical Registration Board என்ற ஒரு போர்டு இருக்கு. அப்போ ஒருவர் டாக்டர் முடிச்சிட்டாரு, எக்ஸிட் எக்ஸாம்லாம் முடிச்சதற்கு பிறகு இப்போ எம்பிபிஎஸ்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஹவுஸ் சர்ஜன் இதெல்லாம் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது எங்க செய்வாங்க? அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த சட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த மெடிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டுல தான் செய்வாங்க. அந்த மெடிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நேஷனல் ரெஜிஸ்டர்னு ஒன்று இருக்கு, ஸ்டேட் ரெஜிஸ்டர்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த சட்டத்தின் கீழே வரக்கூடிய ஸ்டேட் ரெஜிஸ்டர்ல இங்க ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா இந்த ஸ்டேட் ரெஜிஸ்டர் கடைசியில் நேஷனல் ரெஜிஸ்டரோட ஷேர் செய்யப்படும். நேஷனல் ரெஜிஸ்டர்லையும் அதற்கான தகவல்கள் இருக்கும். இதன் மூலமா தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இங்க ரெஜிஸ்டர் பண்ணாருன்னா, தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணாருன்னா அவர் எங்க எங்க வேணாலும் போய், இந்தியாவில எங்க வேணாலும் போய் அவர் டாக்டராக இருக்கலாம். அதே மாதிரி சித்தா, யுனானி, ஆயுர்வேதா அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஒவ்வொன்றுத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போர்டுக்கு பேர் தான் T N Board of Indian Medicine, Tamil Nadu Board of Indian Medicine. எம்பிபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய board T N Medical Council. So Tamil Nadu Medical கவுன்சிலில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க எம்பிபிஎஸ் முடிச்சதற்கு பிறகு. சித்தா, யுனானி, ஆயுர்வேதா போன்ற படிப்புகள் முடிச்சாங்கன்னா தமிழ்நாடு போர்டு ஆஃப் இந்தியன் மெடிசனுக்கு கீழே ரெஜிஸ்டர் செய்வாங்க.
Bachelor of Naturopathy and Yogic Sciences முடிச்சாங்கன்னா எங்க ரெஜிஸ்டர் செய்வாங்க? நண்பர்களை, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், Tamil Nadu Board of Indian Medicine அவர்கள் National Commission for Indian System of Medicine சட்டத்தின் கீழே வரக்கூடிய, நீங்க அந்த என்சிஐஎஸ்எம் வெப்சைட்ல நீங்க வேணாலும் போய் பார்க்கலாம், சட்டத்தை வேணாலும் படிக்கலாம். அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கனாலே அதற்கு கீழே வரக்கூடிய துறைகள் கண்கூடா உங்களுக்கு தெரியும். ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, சோவாரிக்பா பாக்குறீங்க இல்லையா? இதன் கீழ் இதற்கான படிப்புகள் படித்தவர்களை மட்டும்தான் Tamil Nadu Board of Indian Medicine register செய்ய முடியும். Bachelor of Naturopathy and Yogic Sciences முடித்தவர்களையும் இந்த போர்ட் ஆஃப் இந்தியன் மெடிசனுக்கு கீழே ரெஜிஸ்டர் செய்ய துவங்குறாங்க. எப்படி இதை புரிஞ்சுக்கணும்னா முதல் முதல்ல யாருக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. Government College of Naturopathy and Yogic Sciences உடைய பிரின்சிபலாக இருக்கக்கூடிய டாக்டர் மணவாளன், ஏற்கனவே இவர் மீதான முறைகேடுகள் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வருடம் ஜீரோ ஜீரோ ஒன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்னுடன் ரெஜிஸ்டர் செய்யப்படுகிறார். இவருக்கு பிறகு பலர் ரெஜிஸ்டர் செய்யப்படுகிறார்கள். எப்படி என்சிஐஎஸ்எம் என்ற சட்டத்தின் கீழ் வரக்கூடிய அந்த சட்டத்திலேயே நீங்க பார்க்கலாம், இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் என்றால் அது ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, சோவாரிக்பா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ இது நான்கு தான் இருக்கிறது என்றால் இதை தாண்டி இருக்கக்கூடிய இதில் சொல்லப்படாத Bachelor of Naturopathy and Yogic Sciences இந்த சட்டத்தின் கீழ் வரக்கூடிய T N Board of Indian Medicine எப்படி ரெஜிஸ்டர் செய்ய முடியும், எப்படி ரெஜிஸ்டர் செய்து வருகிறார்கள்? இதை தெளிவாக தமிழ்நாடு அரசாங்கம் மக்களுக்கு விளக்க வேண்டும். ஒரு சட்டத்தின் கீழே மருத்துவ படிப்பு படித்து ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் பிராக்டிஷனராக ஆகுபவர் மருத்துவ வேலை மட்டும் பார்க்கறது கிடையாது. அதை தாண்டி அவருக்கு பலவிதமான லீகலா சில சாங்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் கொடுக்கலாம், அவர் வந்து டெத் சர்டிபிகேட் கொடுக்கலாம், ஒரு நீதிமன்றத்துல எவிடன்ஸ்க்கு போய் நிக்க முடியும். அப்போ இதெல்லாம் பிஎன்ஒய்எஸ் கோர்ஸ் படித்தவங்க பண்ண முடியுமா? அரசாங்கம் விளக்கம் அளிக்கணும். அல்லது இது பிஎஸ்சி யோகா மாதிரி ஒரு கோர்ஸ் தானா? சொல்லுங்க நண்பர்களே. நாம இதை இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்ப்போம். உங்க எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு நீட்டுக்கான பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு பக்கம் அந்த நீட் எக்ஸாம்னால இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னொரு பக்கம் அந்த பேப்பர் லீக்லாம் இப்போ நம்ம வந்துட்டு இருக்கக்கூடியதெல்லாம் நீங்களா பார்த்துட்டு இருப்பீங்க. நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று பலர் போன ஆட்சியில இருந்தவங்க சொன்னாங்க, இந்த ஆட்சியில இருந்தவங்க ஒழிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரை ஒழித்த பாடு. இன்றைய கள நிலவரம் என்ன அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நீட் எழுதினாதான் டாக்டருக்கான படிப்பை துவங்க முடியும். இதுதான் இன்றைய கள நிலவரம்.
எம்பிபிஎஸ் படிக்கணும்னா நீட் எழுதணும். ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, சோவா ரிக்பா படிக்கணும்னா நீட் எழுதணும். ஹோமியோபதி படிப்பு படிக்கணும்னாலும் நீட் எழுதணும். இந்த நீட் என்பது மருத்துவ படிப்பு எதுவாக இருந்தாலும் நுழைவதற்கு எழுத வேண்டும் என்று இன்று சட்டமாக இருப்பதால் அது வேறு வழி இல்லாமல் எழுத வேண்டிய கட்டாயத்திற்கு நம்ம மாணவர்கள் இருக்கிறாங்க. நீட்டுக்கு எதிராக இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு குரல்களை எழுப்பிய பிறகும் கூட நீட் எழுதினால்தான் மருத்துவ படிப்பையே துவங்க முடியும் என்று இருக்கக்கூடிய இன்றைய நிலையில் Bachelor of Naturopathy and Yogic Sciences கோர்ஸுக்கு மட்டும் நீட் கிடையாது, நீட் எக்ஸம்ஷன் உண்டு என்று சொல்வது உண்மையிலேயே இந்த பிஎன்ஒய்எஸ் மருத்துவ படிப்பு தானா என்ற கேள்வியை, என்ற சந்தேகத்தை மிக மிக வலுப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கேள்வி ஏன் முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த பிஎன்ஒய்எஸ் அப்படிங்கிற கோர்ஸ் முன்னாடி வெறும் அரும்பாக்கத்துல நம்ம கவர்மெண்ட் காலேஜ்ல நடந்துட்டு இருந்தது. தற்பொழுது இன்னொரு கவர்மெண்ட் காலேஜ் செங்கல்பட்டுல ஒரு இன்டர்நேஷனல் காலேஜ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல பல தனியார் கல்லூரிகளுக்கு நாங்க அஃபிலியேஷன்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த தனியார் கல்லூரிகள்லாம் இன்னைக்கு என்ன அட்வர்டைஸ்மெண்ட் தெரியுமா பண்றாங்க? Become a doctor without NEET. நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அப்போ மக்கள் மத்தியில, பெற்றோர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில நீங்கள் நீட் எழுதாமல் ஒரு டாக்டராக முடியும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்றாங்க. இது வந்து எம்பிபிஎஸ், சித்தா இது போன்ற விஷயங்களுக்கு ஈக்குவலண்டான ஒரு டாக்டர் படிப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? ஒன்றிய அரசின் மூன்று சட்டங்களுக்கு கீழே வராத படிப்பையும் தமிழ்நாடு அரசே இது மருத்துவ படிப்பு என்று நடத்த முடியும் என்றால், நீட் எழுதாமலேயே டாக்டர் ஆக முடியும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிக்க முடியும் என்றால், அப்போ எம்பிபிஎஸ்க்கு, சித்தாக்கு, இதுக்கெல்லாமும் பிஎன்ஒய்எஸ் மாதிரி நீட் இல்லாமலே நீங்க மருத்துவ படிப்பு நடத்திடலாமே. தமிழ்நாடு போர்டு ஆஃப் இந்தியன் மெடிசனும் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலும் எப்படி நீங்கள் வந்து இன்று பிஎன்ஒய்எஸ் ரெஜிஸ்டர் பண்றீங்களோ அதே மாதிரி எம்பிபிஎஸ்க்கும் சித்தாக்கும் ஆயுர்வேதாக்கும் இவர்களெல்லாம் டாக்டர் தான் சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடலாமே. நான்காவதாக நாம் பார்க்க இருப்பது மிக மிக முக்கியமானது. கவர்மெண்ட் மட்டும் பிஎன்ஒய்எஸ் கோர்ஸ் நடத்தல, தனியார் கல்லூரிகளும் கடந்த சில ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னேன். தனியார் கல்லூரிகள்ல இதுல சரியான தரம் இல்ல, லேப் ஃபெசிலிட்டிஸ் இல்ல அப்படிங்கிற புகார்கள் வந்த வண்ணம். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சில ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்விஎஸ் அப்படிங்கிற கல்லூரியில மூன்று மாணவிகள் இறந்து போறாங்க. அதற்கு பிறகு அந்த கல்லூரிகள்ல எப்படி ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் வெளிவருது. அப்போ தனியார் மருத்துவ கல்லூரிகளுக்கு யார் அக்ரெடிஷன் கொடுக்குறாங்க?
யார் அதை நிர்வகிக்கிறாங்க? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த மூன்று ஒன்றிய சட்டத்தின் கீழே வரக்கூடிய படிப்புகளுக்கு அந்த சட்டத்தின் கீழேயே Medical Assessment and Rating Board என்று ஒன்று சொல்லப்பட்டுள்ளது. என்சிஐஎஸ்எம் ஆக்ட்ல இப்படி ஒரு போர்டு இருக்கு. அந்த போர்டோடைய வெப்சைட்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க தான் அக்ரெடிஷன் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு காலேஜ்லயும் சித்தா, ஆயுர்வேதா இது போன்ற படிப்புகளுக்கெல்லாம் எவ்வளவு சீட் அவர்களுக்கு அக்ரெடிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது, ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு குறைச்சிருக்கிறாங்க, எவ்வளவு அதிகப்படுத்திருக்கிறாங்க, இது எல்லாமே நீங்க வெப்சைட்ல போய் பார்க்க முடியும். ஆனால் Bachelor of Naturopathy and Yogic சயின்சஸ்க்கு யார் இந்த தனியார் கல்லூரிக்கு அக்ரெடிஷன் கொடுக்குறாங்க? இது போன்ற எந்த போர்டும் இல்ல நேஷனல் லெவலில். யார் இருக்கிறாங்க? எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியே அஃபிலியேஷன் தனியார் கல்லூரிகளுக்கு கொடுத்து எந்த விதமான நேஷனல் லெவல் அக்ரெடிஷனும் இல்லாமல் இது போன்ற ஒரு மருத்துவ கல்லூரியை, மருத்துவ படிப்பை நடத்த முடியுமா? மேலும் இது ஒரு மருத்துவ படிப்பு தானா அப்படிங்கிற சந்தேகத்தை இது வலுப்படுத்துகிறது. இது உங்களுக்கு புரியணும்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்ஜினியரிங் படிக்கிறவங்க எல்லாருக்கும் எப்படி ஏஐசிடி அக்ரெடிஷன் அப்படிங்கிறது அங்க இருக்கும். அப்போ இங்க அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது அஃபிலியேஷன் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி மருத்துவத்துல இந்த Medical Assessment and Rating Board அவங்க அக்ரெடிஷன் கொடுக்கணும், இங்க யூனிவர்சிட்டிஸ் வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் கொடுக்கணும். ஆனால் அந்த விதமான எந்த அக்ரிடேஷனும் இல்லாமல் இவர்களாகவே பிஎன்ஒய்எஸ் அஃபிலியேஷன் மட்டும் கொடுத்து கல்லூரிகள் நடத்த முடியுமா? சரி, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் கொடுப்பதற்கு என்ன செய்யறாங்க, என்ன ஸ்டாச்சூட், என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றாங்கன்னு அவங்களுடைய வெப்சைட்ல போய் பார்த்தா அவர்கள் இந்தியன் மெடிசன் அண்ட் ஹோமியோபதி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு கீழே ஹோமியோபதி, ஆயுர்வேதா, சித்தா எல்லாம் லிஸ்ட் பண்ணிட்டு கடைசியில நேச்சுரோபதி அண்ட் யோகிக் சயின்சஸையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி இதுக்குள்ள இன்க்ளூட் பண்ணாங்க, எந்த சட்டத்தின் கீழே இன்க்ளூட் பண்ணாங்க, நம்ம யாருக்கும் தெரியல. அரசாங்கம் தான் இதற்கு பதில் சொல்லணும். சரி, இந்த ஒவ்வொன்றுக்குள்ளேயும் போய் அவர்கள் அஃபிலியேஷன் கொடுப்பதற்கு, தனியார் கல்லூரிகளுக்கு அஃபிலியேஷன் கொடுப்பதற்கு என்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்கிறாங்க, என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். சித்தால, ஆயுர்வேதால இதெல்லாம் உள்ள போய் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாவது பாயிண்ட்ல தனியார் கல்லூரிகளுக்கு அந்த ப்ரொவிஷனல் அஃபிலியேஷன் கொடுக்க வேண்டும் என்றால் அதோடைய மிக முக்கியமான கண்டிஷனாக என்ன போடுறாங்க? மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ், மத்திய அரசாங்கத்திடம், அதாவது ஒன்றிய அரசாங்கத்திடம் Central Council of Indian Medicine, முன்னாடி இருந்த சட்டம், இப்பொழுது அந்த சட்டத்தை என்சிஐஎஸ்எம் என்று மாற்றியுள்ளார்கள். அவர்களிடம் இருந்து, அந்த கவுன்சிலிடம் இருந்து அனுமதி பெற்றால்தான் ஒரு கல்லூரியை துவங்க முடியும் என்று சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இது எல்லாத்துக்கும் சொல்றாங்களா? நீங்க பார்க்கலாம் ஸ்கிரீன்ல. ஆனால் நேச்சுரோபதி அண்ட் யோகிக் சயின்சஸ்குள்ள நீங்க கிளிக் பண்ணி, நீங்க யார் வேணாலும் பார்க்கலாம், நீங்க போய் கிளிக் பண்ணி பாருங்க. பன்னிரெண்டாவது பாயிண்ட், அதே பன்னிரெண்டாவது பாயிண்ட்ல ப்ரொவிஷனல் அஃபிலியேஷனுக்கு என்ன போட்டிருக்கிறாங்க?
தனியார் கல்லூரி இது போன்ற அஃபிலியேஷன் வாங்க வேண்டும் என்றால் அவர்கள் ஒரு ட்ரஸ்டாவோ சொசைட்டியாகவோ ஒரு ஐம்பது பெட் கொண்ட ஹாஸ்பிட்டல் நடத்தக்கூடியவர்களாக, ஒரு நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல் நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதை தான் கண்டிஷனாகவே போட்டிருக்காங்க. அப்போ எப்படி அந்த ஒன்றிய அந்த அக்ரெடிஷன் எதுவுமே இல்லாமல், அனுமதி இல்லாமல் கல்லூரி துவங்க முடியும் அப்படிங்கிற கேள்வி மேலும் மேலும் வலுக்கிறது. உண்மையிலேயே இது மருத்துவ படிப்பு தானா என்ற கேள்வி மேலும் மேலும் வலுக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களே, சுகாதாரத்துறை செயலர் சுப்ரியா சாகு அவர்களே, உங்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான கடமை இருக்கு. பெற்றோர்களும் மாணவர்களும் மருத்துவ கனவுடன் இருக்கக்கூடியவர்களும் அந்த கவுன்சிலிங் போவதற்கு முன்பாக நீங்கள் அவர்களுக்கு தெல்ல தெளிவாக இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டியது உங்கள் கடமை. எப்படி ஒன்றிய அரசின் அந்த மூன்று சட்டங்களுக்கு கீழ் வராத Bachelor of Naturopathy and Yogic Sciences ஒரு டாக்டர் படிப்பு, அது எந்த சட்டத்தின் கீழ், எந்த ஒன்றிய அரசின் சட்டத்தின் கீழ் வருகிறது என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். நம்பர் ரெண்டு, எப்படி Tamil Nadu Board of Indian Medicine இந்த சட்டத்தின் கீழ் வராத ஒரு கோர்ஸ் முடித்தவரை டாக்டர் என்று ரிஜிஸ்டர் செய்கிறார்கள் என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். நீட் எழுதாமல் எப்படி பிஎன்ஒய்எஸ் மட்டும் டாக்டராக முடியும், அந்த படிப்பில் சேர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும். நான்காவதாக, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி மற்ற மருத்துவ கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் அஃபிலியேஷனுக்கு நேஷனல் அக்ரெடிஷன், இந்த மாதிரி அசஸ்மெண்ட் போர்டு, இந்த மாதிரி போர்டுல இருந்து அக்ரெடிஷன் வாங்கின பிறகுதான் அவர்கள் அஃபிலியேட் செய்யும் பொழுது எப்படி பிஎன்ஒய்எஸ் மட்டும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியே அஃபிலியேஷன் கொடுத்து இது போன்ற மருத்துவ கல்லூரிகளுக்கு, தனியார் மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்க முடியும்? உண்மையிலேயே பிஎன்ஒய்எஸ் என்பது ஒரு மருத்துவ படிப்பு தானா, ஒரு டாக்டர் படிப்பு தானா? தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இது மாணவர் பெற்றோர்களுடைய மருத்துவ கனவு சம்பந்தப்பட்டது, அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அதனாலதான் இது ஒரு சென்சிட்டிவான மிக முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருப்பதால் தான் நாங்கள் இதை ஒன்றிணைத்து இன்னைக்கு பல வருடங்களாக இது ஜவ்வு மாதிரி ஸ்டேட்டஸ் குவோவாக இழுத்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அந்த ஸ்டேட்டஸ் குவோவை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இது மாணவர்களுக்கு நல்லது அல்ல, அவர்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது அல்ல. இதற்கு தெளிவான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும், தீர்வு காணப்படணும். அப்போ அந்த தீர்வை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர் முதல்வர் நீங்க.
சுகாதாரத்துறை அமைச்சர் நீங்க. நாங்கள் இந்த வீடியோவில் கேட்ட இந்த நான்கு கேள்விகளையும் விலாவாரியாக உங்களுக்கு கடிதமாகவும் அனுப்பியிருக்கிறோம். இதற்கான ஒரு நிரந்தர தீர்வை காணுவது உங்களுடைய கடமை. நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை Arappor தொடரும்.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?